கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த நாளில அநேக வழி தெரியாதபடிக்கு தவறான வழியை தேர்ந்தெடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த தவறான வழியில போய் பல பிரச்சனைகளையும் பாடுகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் எந்த வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று திணறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து உனக்கு வழியை போதிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மளுக்கு போதித்து அவர் தெரிந்து கொள்ளும் வழியை நம்மளுக்கு காண்பிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அதை தான் சங்கீதம் 25:12 நாம் வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் அப்படின்னு இருக்கு. இதுல நாம் பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படும் பொழுது தேவன் நம்மளுக்கு வழியை போதிக்கிறவராயிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது தேவனுடைய அநாதி ஞானம் நம்மளை நிரப்பி அவருக்கு சித்தமான வழியை, அவர் தெரிந்து கொண்ட வழியை நாம் தெரிந்து கொள்ளும்படி அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தின் ஆவியினால் நம்மை நிரப்ப வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் நம்மேல கண்ணை வைத்து நம்மளுக்கு ஆலோசனை சொல்லுவாரா? எந்த வழியில போய் என்ன செய்யணும், எப்படி பேசணும் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்மேல கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுறேன், நீ என்னை நோக்கி பார்த்தா மட்டும் போதும். ஆண்டவரை நம்ம நோக்கி பார்த்தா மட்டும் போதும், அவர் நம்ம மேல கண்ணை வைத்து என்ன செய்வாராம்? ஆலோசனை சொல்லுவாராம். இதை தான் சங்கீதம் 25:15 நாம் பார்க்கும்போது, என் கண்கள் எப்போது கர்த்தரை நோக்கி கொண்டு இருக்கிறதுன்னு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான். தேவனை நோக்கி அவன் பார்க்கும்போது தேவன் எல்லா ஆலோசனைகளையும் அவனுக்கு கொடுத்து அவனை மேன்மைப்படுத்தி அவனை ஆசிர்வதித்தார். அதே போல தேவன் நம்மளையும் மேன்மைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.